திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு இப்போ ஏன் இவ்வளோ பிரச்சனை? முதல்ல இதோட லீகல் ஹிஸ்டரி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. Eighteen sixty two eighteen sixty three British Inam fair ரெஜிஸ்டர்ஸ்ல திருப்பரங்குன்றம் மலை கோயிலோட ஓனர்ஷிப் அப்படின்னு கிளியரா என்ட்ரி இருக்கு. நைன்டீன் பிப்டீன்ல மலை மேல இருக்கிற சிக்கந்தர் தர்காவோட ஹுக்தார்ஸ் மலையில இருந்து கல் எடுத்து நெல்லித்தோப்புல ஒரு மண்டபம் கட்ட முயற்சி பண்றாங்க. உடனே கோவில் தேவஸ்தானம் இதை எதிர்க்கிறாங்க. Nineteen sixteen Madurai collector G F Pattison இந்த பிரச்சனையை மீடியேட் பண்ண ட்ரை பண்றாரு. ஆனா அது சக்சஸ்ஃபுல்லா ஆகல. நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல கேஸ் கோர்ட்டுக்கு போது மதுரை சபார்டினேட் ஜட்ஜ் இந்த வழக்கை கேட்டு ஆகஸ்ட்ல தீர்ப்பு எழுதுறாரு. மலை முழுக்க கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு. மூணு இடங்களை தவிர, தர்கா இருக்கிற இடம், அங்க போற படிகள், நெல்லித்தோப்பு இருக்கிற area. Nineteen thirty one Privy கவுன்சிலுக்கு கேஸ் போகுது. இப்ப இருக்கிற சுப்ரீம் கோர்ட் மாதிரி அந்த காலத்துல பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துல இருந்ததுலயே ஹையஸ்ட் கோர்ட் அதுதான். நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல பிரிவி கவுன்சிலும் அதே தீர்ப்பு தான் கொடுக்குறாங்க. அவங்க தெளிவா சொல்றாங்க, மலையோட காலி இடங்கள் கவர்மெண்ட் புறம்போக்கு நிலம் இல்ல, மலை முழுக்க கோயிலோட பார்ட் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. நைன்டீன் டுவெண்ட்டில இருந்து நைன்டீன் தேர்ட்டி ஒன் வர வழக்கு கோர்ட்ல நடந்துட்டு இருந்ததுனால அந்த காலகட்டத்துல ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. மலை உச்சியில இருக்கிற பழமையான அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு பதிலா கொஞ்சம் கீழே இறங்கி உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கிற தீப மண்டபத்துல ஏத்தலாம் அப்படின்னு ஒரு அரேஞ்ச்மெண்ட் டெம்பரரியா பண்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது டெம்பரரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காம்ப்ரமைஸ். பெர்மனண்டா மத ரீதியான மாற்றம் இல்ல, சட்டப்பூர்வமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்ல. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் நடக்குது. தர்கா மேனேஜ்மெண்ட் தீபம் ஏத்துறதுக்கு எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது, ஆனா தர்கால இருந்து குறைஞ்சது பதினஞ்சு மீட்டராவது தள்ளி ஏத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப பிரச்சனை நடக்கிற அந்த மெயின் தீபத்தூண் தர்கால இருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தள்ளி இருக்கு. ஸோ இந்த கண்டிஷனும் ஃபுல்ஃபில் ஆகுது. இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கேஸ் நடந்து தீபம் ஏத்த ட்ரை பண்றாங்க. இதுல இன்னும் நிறைய மேட்டர் இருக்கு. ஒரு லாங் வீடியோல எல்லாத்தையும் கவர் பண்ணணுமா வேணாமா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.